myv3 உறுப்பினர்களே, உறுப்பினர்கள் யாருக்குமே எந்த ஒரு அப்டேஷனும் எம்டிட்டிருந்து வராமல் இருந்ததுனால எல்லாருமே ரொம்ப ஏமாற்றத்தில் இருக்கிறாங்க. நிறைய உறுப்பினர்கள் சோசியல் மீடியாவில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் இதுதான். எம்டி அவர்களுடைய அப்டேட் எப்போ வரும், எம்டி அவர்கள் எப்போ நம்மகிட்ட பேசுவாங்க, பேமெண்ட் சம்மந்தமாக ஏதாவது அப்டேஷன் வருமா, இல்லை விசாரணை நடக்கக்கூடிய தீர்ப்பு ஏதாவது வருமா, கம்பெனி எந்த நிலைமையில இருக்குதுன்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து தெரிஞ்ச விஷயங்களை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்போது அது சில நேரங்கள் அது நடக்காமல் இருக்கும். இல்லை நம்ம சொன்னதுக்கு எதிராக நடக்கும்போது உறுப்பினர்களை வந்து ஏமாற்றுற மாதிரி இருக்கும். இல்லைனா நம்ம ஏதோ இல்லாததை வந்து இருக்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குங்கிற காரணத்தினால நம்ம எந்த விஷயமே இப்போ நம்ம ஷேர் பண்ணுறது கிடையாது. அதனால் அப்டேஷன் அப்படின்னாலே எம்டி அவர்கள்ட்ட இருந்து மட்டும்தான் வர்றதா அதை நம்பணும். ஆனால் எம்டி அவர்கள் இன்னமும் myv3 சார்பாக எதுவுமே பேசுகிறது இல்லை. ஜான்வரி 1ஆம் தேதி வந்து நமக்கு பேசுனதான். அதுக்கப்புறம் வந்து 3 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சு. எம்டி அவர்கள்ட்ட எந்த ஒரு மெசேஜுமே வரலை. இதற்கு இடையில நிறைய அப்டேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த அப்டேஷன் எல்லாமே வந்து ஒரு 90% வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. ஆனால் எம்டி அவர்களுடைய கம்பெனி வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்குதுங்கிறத யாராலுமே சொல்ல முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விசாரணை ரொம்ப கிடுக்குப்பிடி பண்ணியிருக்கிறாங்களா, இல்லைன்னா ஒரு சில வருடங்களுக்கு இந்த நிதி சம்மந்தமாக இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிகள் எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்களாங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அதனால் இந்த கம்பெனி மேலே இந்த நீதிமன்றமும் இந்த அரசாங்கமும் வந்து கேஸ் போட்டது, அவங்க தான் வந்து நமக்கு அப்டேஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்ம நம்ப முடியும். அது சோசியல் மீடியாவில் வந்து நியூஸ் பேப்பர் மூலமாக நமக்கு வந்து இன்னும் எந்த தகவலுமே கிடைக்கல. முழு தீர்ப்பு என்ன, இந்த விசாரணைக்கு பின்னணி என்ன இருக்குது, இந்த விசாரணை முடியுதா, எந்த கட்டத்தில் இருக்குதுங்கிறத நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம அதிகாரப்பூர்வமாக எம்டி சைட்லேருந்து சரி, இல்லை அரசு தரக்கூடிய தகவலை மட்டும்தான் நம்ம நம்பி அக்செப்ட் பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம எதையுமே பேச முடியாது. ஏன்னா இன்றைக்குள்ள காலத்தில் உறுப்பினர்கள் எல்லாருமே ரொம்ப ஏமாற்றத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கம்பெனி மேலே நம்பிக்கையே எல்லாம் போன மாதிரி தான் வந்து எல்லாருமே உணர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கப்புறம் எம்டி வந்து உறுப்பினர்கிட்ட பேசினாலும் கூட உறுப்பினர்கள் யாருமே இந்த கம்பெனி மேலே வச்சுக்கக்கூடிய அந்த ஒரு அன்பு மரியாதையும் நம்பிக்கையும் இனிமேல் பெற முடியாதுங்கிறதான் கஷ்டம். நான் அந்தளவுக்கு ரொம்ப கீழே போயிடுச்சு இந்த கம்பெனி மேலே வச்சுக்கிற நம்பிக்கை. அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கறது எல்லாமே எம்டியோடைய வருகை மட்டும்தான். எம்டி பேசணும், எம்டி அவர்கள் பேமெண்ட் சம்மந்தமாக கண்டிப்பாக பேசி ஆகணும். ஆனால் இதற்கு மேலே உறுப்பினர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் வீடியோவை தயவுசெய்து எம்டி அவர்கள் பார்த்தாலும் சரி, இல்லை இதன் மூலமாக வேறு யாருக்காவது இந்த மெசேஜ் எம்டி அவர்கள்ட்ட போனாலும் கண்டிப்பாக வந்து எம்டி அவர்கள் விரைவில் உறுப்பினர்களுக்கு பதில் சொல்லணும். கம்பெனி நிலைமை என்னங்கிறத பேசினாலே போதும். பேமெண்ட் சம்மந்தமாக இப்போதைக்கு நமக்கு எந்த அளவுக்கு சீக்கிரம் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் கம்பெனியோட நிலைமை என்ன இருக்குது, இந்த கம்பெனி ஓடுவதற்காக தகுதி உள்ளதா, அதையெல்லாம் வந்து தயவு செய்து எம்டி அவர்கள் உறுப்பினர்கள்ட்ட பேசணுங்கிறது தான் எல்லாருடைய நம்பிக்கையாக இருக்குது. அதனால் உறுப்பினர் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, எம்டியோடைய அப்டேஷன். எம்டி பேசுவாரா மாட்டாரா, எம்டி எங்கே இருக்கார் அப்படிங்கிறதான் வந்து அவரோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.